இன்பம் எய்துக, எல்லா உடலிலும் நோய் தீர்க, எல்லா உணர்வுகளும் ஒன்றுதல் ஆகுக எனச் சொன்ன மகாகவியைப் போல், நம்மாழ்வாரைப் போல், மருதம் குமாரைப் போல் விதைகளை சேகரித்து நஞ்சில்லா உணவை தந்து நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு விதை சேர்ப்போர் அமைப்பின் மூன்றாம் ஆண்டு நிகழ்வில் விதைகளின் கதை என்கிற தலைப்பில் நான் குழந்தைகளோடு பேச வேண்டும். ஏன்னா விதையும் குழந்தைகளும் ஒன்று. ஆக இருக்கும் குழந்தைகள் மிக கவனமாக என் உரையை கேட்டால் அவர்கள்தான் நமக்கு எதிர்கால விதை. ஆகவே ஒரு பக்கம் விதைகளை பார்ப்பவர்களும் நஞ்சில்லா பொருள்களை வாங்குபவர்களும் அவரவர் வேலையை பார்க்கட்டும். நாம் குழந்தைகளோடு கொஞ்சம் பேசிக் கொண்டிருப்போம். விதையின் கதை என்கிற ஒரு தலைப்பில் நான் கொஞ்ச நேரம் பேச வேண்டும் என்றார்கள். உண்மையில் விதையின் கதை என்ற ஒரு கதையை நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே டால்ஸ்டாய் அவர்கள் எழுதி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய கதையின் பெயர் விதை. விதை. அந்த நூறாண்டுக்கு முன்பு எழுதிய டால்ஸ்டாய் கதையை மகாத்மா காந்தி, தேச விடுதலையை நமக்கு பெற்றுத் தந்த மகாத்மா காந்தி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் படிப்பாராம். அந்த ஒரு கதையை அவர் எவ்வளவு முறை படித்திருக்கிறார் என்று அவருக்கே தெரியாத அளவுக்கு ஈர்ப்பான கதை விதை. இப்ப அந்த கதையை நான் உள்ளபடியே குழந்தைகளோடு பேசுகிறேன். குழந்தைகளும் அந்த கதையை என்னோடு பேசுவார்கள். நண்பர்களே, இயற்கையை நேசிக்கிற நெஞ்சங்களே, ஒரு நூறாண்டுக்கு முன்பு டால்ஸ்டாய் எழுதிய அந்த கதை இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. ஒரு மாலை நேரத்தில் வீட்டின் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்தாள் அந்த சிறுமி. டால்ஸ்டாய் சிறுமியை வைத்து அந்த கதையை தொடங்குகிறார். விளையாடிக் கொண்டிருந்த சிறுமிக்கு ஒரு விதை கிடைக்கிறது. எவ்வளவு முக்கியம் பாருங்க. நூறாண்டுகளுக்கு முன்பு ஒரு விதையை அவள் பார்க்கிறாள். அவள் வீட்டு தெருவிலே அந்த விதை கிடைக்கிறது. விளையாட்டை எல்லாம் விட்டு விட்டு அந்த விதையை எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டாள் தன் பாவாடை நாடாய் சுத்தி. இந்த விதை பத்திரமா இருக்கட்டும், இது என்ன விதைன்னு தெரிஞ்சுக்கலாம்னு எடுத்து வச்சுட்டு எட்டு மணி வரை விளையாடுகிறாள். இரவு எட்டு மணி வரை விளையாடிய பிறகு வீட்டுக்கு வந்ததும் அம்மாவிடத்தில் போய், அம்மா அம்மா, நம்ம வீட்டு தெருவில் இந்த இதை பார்த்து விதை கிடைச்சதுமா, இது என்ன விதைன்னு எனக்கு தெரியலம்மா, பார்த்து சொல்லுன்னா அம்மா கிட்ட அந்த விதையை கொடுத்தேன்.
அம்மா என்ன பண்ணா, அந்த விதையை வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில வச்சு சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாங்க சொன்னாங்க தெரியல. குழந்தைகள் எல்லாம் அந்த டால்ஸ்டாயின் கதையை படித்தவர்கள் இல்லை, டால்ஸ்டாயின் கதையை கேட்டவர்களும் இங்கில்லை. ஆனால் குழந்தைகள் எப்படி கதையை நம்மோடு சொல்லுகிறார்கள் என்று பெரியவர்களும் சேர்ந்து கவனிக்க வேண்டிய தருணம் இந்த தருணம். அம்மாவுக்கு என்ன விதைன்னு தெரியல. அப்ப சிறுமி சொன்னா, போமா உனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் சித்தி கிட்ட கேட்கிறேன், பெரியம்மா கிட்ட கேட்கிறேன், அப்பத்தா கிட்ட கேட்கிறேன், அம்மா கிட்ட கேட்கிறேன், அப்பச்சி கிட்ட கேட்கிறேன், அப்பா கிட்ட கேட்கிறேன்னு ரெண்டு மணி நேரம் ஒரு சிறுமி ஓடி போய் அருகாமையில் எல்லோரிடத்திலும் அந்த விதையை பற்றி கேட்கிறான். எல்லோரும் அந்த விதையை வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில் வைத்து சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாங்க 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 என்ன விதை என்று தெரியவில்லை. ஆனால் பிரியாவை என்று கேட்டால் எல்லா விதையும் சந்திரமுகியை போல் ஓடி ஓடி எல்லா விதையும் சொல்வார். ஆனால் அன்றைக்கு தெரியும், அன்னைக்கு யாருக்குமே தெரியல. பார்த்துங்க, நூறாண்டுகளுக்கு முன்பு காந்தி இந்த கதையை ரொம்ப கவனமாக படிக்கிறார். காந்தி எல்லாம் இன்றைக்கு இருந்திருந்தால் சுந்தரி போன்றவர்களை எல்லாம் பார்த்து பெருமகிழ்ச்சி அடைந்திருப்பார். நம் பசங்க இன்னைக்கு அவ்வளவு நன்றாக நம்முடைய மரபு சார்ந்த விதைகளை தேடி கொண்டு வந்து காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு யாருக்கும் தெரியல. சிறுமி சொன்னா தூங்கும் போது, இங்க உங்க யாருக்கும் தெரியல, நாளை காலை பள்ளிக்கூடம் போக போகிறேன், நாளை காலை பள்ளிக்கூடம் போக போகிறேன், அங்கே டீச்சர் இருக்கிறார், நான் டீச்சரிடத்தில் இந்த விதையை கொடுத்து இது என்ன விதை என்று தெரிந்து கொள்வேன் என்றார். சரின்னு படுத்துட்டான். அந்த விதையை இப்படி கையில் வச்சுட்டே படுத்து தூங்குறா. இரவு அப்படி ஒரு காடு வரை, ஒரு செடி வரை, பூக்கள் பூக்கிறது, பட்டாம்பூச்சிகள் வட்டம் விடுகிறது. ஒரு விதை ஒரு காட்டையே உயிர்ப்பிக்கிற ஆற்றலோடு அவள் உள்ளங்கையில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. காலை எந்திரிச்சு நேர டீச்சர் கிட்ட தான் போனா ஒன்பது மணிக்கு. டீச்சர் டீச்சர்னா டீச்சர் ஏன் அப்படின்னு. டீச்சர் நேற்று சாயங்காலம் நான் விளையாடிட்டு இருக்கும்போது என்னுடைய வீட்டு தெருவில் இந்த விதை கிடைச்சது டீச்சர். இது என்ன விதைன்னு தெரியல டீச்சர், எங்க வீட்டில் இருக்கிற யாருக்கும், நீங்க பார்த்து சொல்லுங்க டீச்சர். உடனே டீச்சர் அந்த விதையை வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில் வைத்து சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாங்க சொன்னாங்க எங்க டீச்சருக்கு எல்லாம் தெரியும் என்று நம்பிக்கொண்டிருந்த ஒரு சிறுமிக்கு டீச்சரும் அது என்ன விதை என்று தெரியவில்லை. ரொம்ப சோர்ந்து போயிட்டா சிறுமி. ஆறாவதான் படிக்கிறான், தண்ணி குடிச்சுக்கிறேன்.
சாயந்தரம் வீட்டுக்கு ரொம்ப சோர்ந்து போய் வந்தா அம்மா கேட்டாங்க, இந்த டீச்சருக்கு விதை என்ன தெரிஞ்சுதான்னு. போமா, எங்க டீச்சருக்கே தெரியல. ஓ, டீச்சருக்கும் தெரியாத ஒரு விதையை வீட்டில் வைத்திருப்பது அரசாங்க தவறாக ஆகும். ஆகவே நாளை காலை நீ பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை எடுத்துக்கொள். நான் மன்னனிடத்திலே போய் இது என்ன விதை என்று கொடுத்து அறிந்து வரலாம். மன்னரிடத்திலே இந்த விதையை கொடுக்கலாம். இந்த விதை அரசின் சொத்து. நீங்க தெளிவா புரிஞ்சுக்க, விதைகள் என்பவை அரசின் சொத்து. அதை பாதுகாக்க வேண்டிய களஞ்சியம் அரசுக்கு இருக்குது, அரசனுடைய கடமை என்பதை ஒரு அன்றைக்கு நூறாண்டுகளுக்கு முன்பே உணர்ந்து அந்த தாய் நேரா அரசங்கிட்ட கூட்டிட்டு போறான். அடுத்த நாள் காலையில அரசங்கிட்ட போனதுன்னு, என்னம்மா ஐயா, முந்தா நேத்து சாயங்காலம் எங்க சிறுமி எங்க வீட்டு தெருவுல விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு விதையை கண்டெடுத்தாவான். அது என்ன விதைன்னு எங்க யாருக்கும் தெரியல, பள்ளிக்கூட டீச்சருக்கே தெரியல. அதனால இது என்ன விதைன்னு பார்த்து சொல்லுங்க மன்னான்னு கையில கொடுத்துட்டா விதைய. மன்னன் அந்த விதையை ஆவலோடு வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில் வைத்து சும்மா உருட்டி உருட்டி பார்த்துட்டு சொன்னாரு சொன்னாரு டால்ஸ்டாய் இந்த கதையை இப்படியே எழுதி கொண்டு போகிறார். காந்தி ஒவ்வொரு முறையும் தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த கதையை படித்து பார்த்துக் கொண்டே இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். டால்ஸ்டாய் எழுதிய ஒரு கதையை, மகாத்மா காந்தி பலமுறை வாசித்த ஒரு கதையை நாம் விதை சேகரிப்பு நாளில் பேசிக் கொண்டிருக்கிறோம் வேலூரில் என்பது ஒரு நூற்றாண்டு தொடர்ச்சியின் ஒரே ஒரு ஒற்ற புள்ளி என்பதை நீங்கள் மனசில் வைத்து. இப்போது நம்மோடு டால்ஸ்டாய் இருக்கிறார், காந்தியும் இருக்கிறார். நம்மால் வரும்போது ஆமா, எல்லாம் நம்மோடு இருக்கிறார்கள் இப்போது. காரணம், விதைகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இங்கு நம் மரம் சார்ந்த விதைகள் குவிக்கப்பட்டிருக்கிறது. மன்னனுக்கு தெரியலையா? மன்னர் அப்படியே மந்திரி சபையை பார்த்தாரு. மந்திரி கொஞ்சம் முந்தி எந்திரிச்சு, மன்னா, இதெல்லாம் நம்மை போன்றவர்களுக்கு தெரியும். இந்த ஊரில் யார் வயதானவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை கேட்டால் தெரியும் என்று நல்ல யோசனையை மந்திரி சொன்னார். அவர்களெல்லாம் மதிநுட்ப மந்திரிகள் அன்னைக்கு. மன்ன, ஆமாம் நீ சொல்றது சரிதான் மந்திரி அப்படின்னு நாலு பேர்த்த பார்த்தார். நாலு பேர் குடு குடுன்னு ஓடி போய் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரியவர் தூக்கிட்டு வந்து அரசவையில போட்டான். போட்டாச்சு. போட்டதுமே அவர் கண்ணெல்லாம் தொடச்சுட்டு காப்பி தண்ணி கொஞ்சம் கொடுத்து அப்படி உட்கார வச்செல்லாம் பேசி நலம் விசாரிச்சுட்டு, ஐயா ஏதோ முந்தா நேற்று நம்ம ஊர் சிறுமிதாவா, சாயந்தரம் அவளுடைய வீட்டு தெருவில் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு விதை கிடைச்சதாமா, அது என்ன விதை நீங்க இருக்கிற யாருக்கும் தெரியலையே, நீங்க பார்த்து சொல்லுங்கன்னு அப்படியே அந்த பெரியவர் கொஞ்சம் கை நடுங்க நடுங்க வாங்கி உள்ளங்கையில வச்சு சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாரு சொன்னாரு. பெரியவருக்கு தெரியல. மன்னன் சொன்னா, சார் உங்களுக்கே தெரியலனா இனி யாருக்கு தெரிய போகுதுன்னாரு. வந்தவர் பெரிய சொல்றார், எங்க அப்பா கிட்ட கேட்டுப்பாரு. ஓ, உங்க அப்பா இருக்கிறாயா? இதை முதல்ல சொல்றது இல்லையா ஐயா? இவரு கொண்டு வீட்டுல விட்டு அவங்க அப்பாவை தூக்கிட்டு வாங்க. அவங்க அப்பாவை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு காப்பி தண்ணி குடிச்சு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு கண்ணாடியில எடுத்து நல்லா மாட்டி விட்டு, ஐயா நம்ம சிறுமியுடைய இந்த விதையன் கதையை பூரா மண்ணை அடுக்கடுக்கா சொல்லி அவரு கையில இந்த விதையை கொடுத்தது. அவரு வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில வச்சு சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாரு சொன்னாரு. உண்மையிலே கதை இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. குழந்தைகளோடு நாமும் கதையை படித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் கதையை கேட்டுக் கொண்டிருக்கவில்லை, கதையை படித்துக் கொண்டிருக்கிறோம். காந்தியும் இந்த கதையை படித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கதையை படித்துத்தான் நம்மாழ்வார் கூட விதைகளே பேராயிரம். சும்மா ஒரு பேர் வந்துருமா, எங்காவது இருந்து வருமா? முளைக்கும் முளைக்கும், விதை போல் முளைத்த பெயர் அது, விதைகளே பேராயிரம். இப்ப பெரியவருக்கு தெரியலையேங்கிற வருத்தம் எனக்கே இருக்குது. மன்னனுக்கு அதிகமாகி போச்சு. மன்னன் சொன்னாரு, சார் உங்களுக்கே தெரியாட்டீங்க, இனி யாருக்குமே தெரியாதுங்கிறார். வந்தவர் சொன்னா, ஏங்க அப்படி சொல்றீங்க மன்னா, எங்க அப்பனை கேட்டு பாருங்க. உங்க அப்பா இருக்காரா? இருக்காரு. வயசு என்னாச்சுங்க? நூத்தி மூணு நடக்கும். நான் அவரு நடக்கிறாரா? அவருக்கு என்னங்க நடக்கிறாரு? நூத்தி மூன்று வயதில் நம்ம ஊரில் ஒரு பெரியவர் ஆரோக்கியத்தோடு இருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார், நோய் இல்லை என்றால் அப்பேற்பட்ட பெரியவரை அரசவைக்கு கூட்டி வாருங்கள், அதுவே பெருமை என்றார் மன்னன். அவரு ஒரு ஊன்றுகோலோடு, யாராவது கையை பிடிச்சிட்டா நமக்கு வயசாகி போச்சுன்னு நினைச்சுக்குவாங்கன்னு ஒரு ஊன்றுகோலோடு மிக கம்பீரமாய் நடந்து வந்து சபையிலே உட்காருகிறார். அதனால் தான் காந்தி அந்த கதையை அவ்வளவு முறை படித்தார். உட்கார்ந்ததும் எல்லா எல்லா கதையும் மன்னன் சொல்லிவிட்டு இந்த விதையை தூக்கி பெரியவர் கையில் தருகிறார். பெரியவர் அந்த விதையை வாங்கி விதையை வாங்கி கதை முடிய போகிறது. டால்ஸ்டாய் எல்லா கதைகளிலும் எல்லா நாவல்களிலும் இரண்டே வரிகளில் உயிரை வைத்திருப்பார். டால்ஸ்டாய் கதை இன்றைக்கு உலகம் முழுக்க பேசப்படுகிறது என்றால் அவன் கடைசி அந்த இரண்டு வரிகளில் தான் ஒரு சிறுகதையின் உயிரை வைத்திருப்பார். இப்ப வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? அந்த விதையை வாங்கி உள்ளங்கையில வச்சு சும்மா உருட்டி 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 பார்த்தாங்க. நம்ம சொல்லுவோம்ல, அவன் உருட்டுறானப்பா, அவன் உருட்டி அவங்க உருட்டுறானப்பானாலும் ஒண்ணும் தெரியாதுன்னு அர்த்தம். ஆனா பெரியவர் அந்த விதையை உள்ளங்கையில வாங்கினதுமே உற்று பார்க்கிறார். ஒரு கதையினுடைய எழுத்து ஒரே எழுத்து தான். பெரியவர் அந்த விதையை வாங்கி உள்ளங்கையில் வைத்து உற்று பார்க்கிறார். பார்த்தவர் அந்த விதையை அப்படியே தன் உள்ளங்கையில் மூடிக்கொள்கிறார். மூடிக்கொண்டு அந்த விதையை தன்னுடைய கண்களிலே ஒற்றிக்கொள்கிறார். ரெண்டு கண்ணிலே ஒற்றிக்கொண்டு நெஞ்சிலே அந்த விதையை வைக்கிறார். அவர் கண்ணில் இருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் வழிகிறது என்று டால்ஸ்டாய் எழுதுகிறார். சபை அமைதியாகிவிட்டது. ஒரு நூற்றி மூணு வயதான ஒருவரை கொண்டு வந்து சபையில இப்படி அள வைத்து விட்டோமோ என்று மன்னனுக்கெல்லாம் சங்கடம்தான். சபை அமைதியாக கிடக்கிறது. சபையின் அமைதியை மன்னனே குலைக்கிறார். ஐயா அப்படி கண்ணை முழிச்சு பார்த்தார். அது என்ன விதைன்னு தெரிஞ்சிச்சுங்களா? ம், தெரிஞ்சிருச்சு. நான் அப்பா, ஒரு கதையே முடிஞ்சிருச்சு. நமக்கும் ஒரு சந்தோஷம், காந்திக்கும் சந்தோஷம், டால்ஸ்டாய்க்கும் சந்தோஷம். அழகான ஒரு கதையை முடித்த சந்தோஷம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அப்ப கேட்கிறாங்க, இது என்ன விதைன்னு கேட்டார் மன்னன். பெரியவர் சொன்னாரு, ஒன்னும் இல்லையா, நூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த ருஷ்ய மண்ணில் காணாமல் போன ஆதி கோதுமை விதைன்னு சொன்னார். உடனே மன்னன், கோதுமை விதைதானா அப்படின்னு பெரியவர் கோபம் வந்துருச்சு. மன்னா, அது வெறும் விதை அல்ல, இந்த மண்ணின் பாரம்பரியம், இந்த மண்ணின் ஆரோக்கியம், இந்த மண்ணின் உணவு என்று அடுக்கடுக்காக ஒரு நூற்றி மூன்று வயது பெரியவர் ஒரு விதையின் கதையை சொல்லி முடிக்கிற போது ஒரு விதையின் அவசியம் நமக்கு தெரிய வரும். விதை என்பது வெறும் விதை, அது விதை பண்பாட்டோடு சேர்ந்தது. நீங்க எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இந்த மண்ணின் மரம்தான், இந்த மண்ணின் விதைகள் தான் நம்மை பாதுகாக்கும். நண்பர்களே.